கைஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு நாளில் என்னென்ன வேலையெல்லாம் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு மாட்டுக்கு எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டதுக்கப்புறம் எல்லா மாட்டுக்கும் அது அதுக்கான அளவு பூசா, தவிடு, தீவனம் இது மூணுமே அளந்து போட்டுக்குவோம் ஃபஸ்ட்டில். இப்போ அதை தான் அளந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இதுதாங்க தீவனம். தீவனமும் பூசாவும் வாரியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த மாட்டுக்காக அதே மாதிரி தான் பூசா, பூசா 2 படி போடுவோம். அதே மாதிரி தீவனம். அடுத்து வெளியே கொண்டு போய் வச்சு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு மாடை அவுத்துட போயிட்டுருக்கேன். பாப்பாவை நான் தூரம் போன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பட் அவளுக்கு கேட்கல. மாடு வந்ததுக்கப்புறம் அவளாக போயிடுவாள். 2 மாடும் அவுத்து விட்டாச்சு. இனிமேல் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா பூசாலாம் கீழே சிந்தி விட்டுருவாங்க. மாடுங்க குடிக்க குடிக்க குடத்துல இருக்கிற ஒரு குடம் தண்ணியையும் நம்ம 2 பேருக்கும் ஷேர் பண்ணி ஊற்றணும். நான் இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கிற மாடு தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குடிக்கும். இந்த கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாடு கொஞ்சம் ஸ்லோவாக தான் குடிப்பாங்க. அந்த மாடு குடிச்சதும் பிடிச்சின்னு போய் கட்டியாந்துட்டேன். இவங்க இன்னும் குடிச்சிட்டே இருக்காங்க. ரொம்ப லேட் ஆகும் போல். குடிக்கிற வரைக்கும் நம்ம விட மாட்டோம்ல.
நான் வந்து video first time vlog record பண்ணி போடுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பேச்சு பதட்டமாக தான் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன் நான் வீடியோ ஃபாஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் போடும்போதே ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா வியூஸ் டக்குன்னு போகாது. ஒரு 4 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் இப்படி போட்டால் மட்டும்தான் நமக்கு வியூஸ் போகும். அதனால் நான் வந்து விலாகை கொஞ்சம் ஸ்பீடில் போட்டிருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், குடிச்சு முடிச்சாச்சு. இதையும் பிடிச்சிட்டு போய் கட்டிட்டு வந்து அடுத்தது கன்றுக்குட்டிங்களுக்கு தான் தீனி வைக்க போகிறேன். பார்த்துட்டே இருக்கேன் எனக்கு எப்போ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. மாட்டுக்கு ரொம்ப கொசுக்கடி அதிகமாக இருக்குது போல். இந்த குட்டி கன்றுக்குட்டி கொஞ்சம் வெயிலில் இருந்தது, பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு அதுக்கு அடுத்து தான் தீனி வைக்கணும். நான் மைக் வந்து யூஸ் பண்ணி பேசலை, வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு மாட்டுக்காக வச்சுட்டு, இந்த மாடு கொஞ்சம் கம்மியாக தான் குடிக்கும். அவங்களுக்கு வச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு கன்றுக்குட்டிக்கும் நாங்கள் ஒரே டப்பாவில் தான் வைப்போம். விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே சண்டை அடிச்சுட்டு தண்ணி கீழே ஊற்றி விட்டுருங்க. அடுத்தது கழனிக்காக சேடை பயிர் நடுறதுக்கு சேடை ஓட்டின்றத கழனிக்கு தண்ணி வச்சு விட்டாச்சு. இந்த ஊரில் தான் பாயணும் அந்த மாடு. தண்ணி மடை வந்து இங்கே தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஆடு மேய்க்கிறதுக்காக கிளம்பியாச்சு. யார் யாருக்கெல்லாம் செம்பரி ஆடு வளர்க்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்கெல்லாம் ரிப்ளை பண்ணுவேன். மாமா வேலை விட்டு வந்தாச்சு, அவர் தான் சாப்பிட்டுட்டு ஆடு மேய்க்க போகிறாரு.
ஹலோ காய்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.